ஐயோ, இன்னைக்கு கதை சூப்பராக இருக்கே.
ஏய்.
ஐயையோ, இவன் எப்போ வந்தான்? சொல்லுங்க சார்.
எனக்கு போயிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரியா?
அதையும் இவ்வளோ திக்கி திணறி கேட்குறான். சரி சரி, எடுத்துகிட்டு வரேன்.
உனக்கு காஃபி எங்க?
இல்லை, எனக்கெல்லாம் காஃபி வேணாம்.
ஏன்?
அது நான் உங்களுக்கு மட்டும்தான் போட்டேன்.
உனக்கும் சேர்த்து போட்டிருக்கலாமே.
இல்லை, அது எனக்கு இப்போ காஃபியெல்லாம் வேணாம்.
ஏன் நான் மட்டும் தனியாக காஃபி குடிக்கணுமா? என் கூட கம்பெனி கொடுக்க மாட்டியா?
அது அப்படியெல்லாம் இல்லை.
அப்போ உட்காரு.
பரவாயில்லையே, நமக்கு சாசரில் காஃபி குடிச்ச பழக்கம் இல்லைன்னு அன்னைக்கு சொன்னதை கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கான். ஆனாலும் இந்த ராட்சசனை நாம் அப்படியே நம்பிடக்கூடாது. திடீர்னு தேள் கொட்டுற மாதிரி வார்த்தையை விடுவான்.
என்ன திங்க் பண்ணிட்டே இருக்க? காஃபியை குடி. சரி ஓகே, முழிச்சிட்டு இருக்காம காஃபி குடிச்சாச்சுன்னா கிச்சனில் போய் வச்சிடுவா.
ஓகே ஓகே, நிறைய ஒர்க் இருக்குது, நான் கிளம்புறேன்.
எங்கே கிளம்புற? கொஞ்சம் உட்காரு.
இவன் என்ன க்ளோஸ் அப் ஆட் ஷூட்டுக்கு எதுவும் போகிறானா? ஈன்னு எப்பவும் ஒரு சிரிப்பு.
உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட், இந்தா ஃபோன் வச்சுக்கோ.
ஐயோ, எனக்கு புது ஃபோன்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏய் மானசா, நான் சொன்னா கேப்பல்ல?
கேட்பேன், ஆனால் இதெல்லாம் எனக்கு வேணாமே, ப்ளீஸ்.
இங்க பாரு மானசா, உனக்கு ஃபோன் வேணும்ல?
ஃபோன் எதுக்கு எனக்கு?
ஃபோன் எதுக்கா? எனக்கு நல்லாவே தெரியும். உன்னோட பழைய ஃபோன், அந்த தமிழ் அந்த பொறுக்கி வாங்கி கொடுத்த ஃபோன்றதுனால தான் நீ அந்த ஃபோனை யூஸ் பண்ணலை. ஸோ இந்த ஃபோனை யூஸ் பண்ணிக்கோ.
ம் ம்
என்ன அந்த பொறுக்கியை விட நான் கேவலமாக இருக்கேன்னு நினைக்கிறியா என்ன?
இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
எனக்கு தெரியும், நானும் மோசமானவன் தான். ஆனால் கண்டிப்பாக இந்த ஃபோனுக்காகலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். உனக்கு கையில் ஃபோன் இருக்கணும், அதுக்காக தான் நான் அந்த ஃபோனை உனக்கு தரேன். அண்ட் இன்னொரு விஷயம், எப்படினாலும் என்னோட பிஏவாக இருக்கும்போது எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் எப்போ வேணுன்றதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த ஃபோன்.
அப்புறமா நீ எங்கேயாவது போனா இந்த ஃபோனில் எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டு தான் போகணும். சரி ஓகே, கொஞ்சம் ஃபோனை கொடு, அதை எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன்.
ஒரு சிறு வலி இருந்ததுவே
ஐயோ கொல்றாளே, என்ன பார்வதி இது.
இதயத்திலே, உனதிரு விரு விழி தடவியதால் அமிழ்ந்து விட்டேன், அமிழ்ந்து விட்டேன் மயக்கத்திலே.
ஐயோ,
மானசா, என்னாச்சு?
அது அது ஒன்றும் இல்லை, நான் என்னோட ரூமில் போய் பார்த்துக்கிறேன்.
நம்மளோட நெருக்கம் கண்டிப்பாக இவளை ஏதோ பண்ணுது, அதனால தான் இவளும் வெக்கப்படுறா. ஏய், எங்கே போகிற? எங்கேயும் போக முடியாது, கொஞ்சம் உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆத்தாடி, தள்ளி உட்காந்துட்டான். அப்பா,
நைட்டு டின்னர் என்ன சாப்பிட போகிறோம்?
அது அது வந்து
ஸோ இன்னும் பிளான் பண்ணலை.
ஆமாம்.
சரி ஓகே, அப்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கலாமா?
நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுங்கள், நானே யூடியூப்பில் பார்த்து செஞ்சு தரேன்.
ஓகே ஓகே, உன்கிட்ட ஃபோன் இருக்கு, நீ எதில் வேணாலும் பார்த்து கற்றுக்கலாம். பட் இப்போ எனக்கு பசிக்குது, ஸோ சீக்கிரமாக ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சுக்கலாம். நாளையிலேருந்து நீ கற்றுக்கிட்டு எனக்கு சமைச்சு வை, ஓகேவா?
எப்படியும் விட மாட்டான், சரின்னு தான் சொல்லி ஆகணும்.
சரி சரி, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன், நீ கிச்சனில் போய் எல்லாம் ரெடி பண்ணு.
இவனுக்கு என்னதான் ஆச்சு, கொஞ்சம் புதுசாகவே நடந்துக்கிறான். என்னவோ தெரியல, இவ்வளோ நாளும் கோவமாகவே பேசிகிட்டு இருப்பான், இன்னைக்கு என்ன இவ்வளோ அன்பாக பேசுகிறான். இவன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறவன் இல்லையே, நம்ம கையை பிடிச்சி அன்பாக பேசுகிறான், காஃபி கொடுத்தா கூட கையை டச் பண்ணிகிட்டே இருக்கான். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இல்லை, கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றணும். அவர் வழியில் நான் குறுக்க போகவே கூடாது. அவங்கெல்லாம் பெரிய பரம்பரையிலேருந்து வந்தவங்க, நம்ம அப்படி கிடையாது.
வாங்க மேடம் வாங்க, இப்படி ஆடி அசைஞ்சு வந்தீங்கன்னா காலையில தான் சமைச்சு முடிக்க முடியும். எப்படி, ஓகேவா?
சார்.
சரி வீடு, நான் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன், கிரேவி நானே ரெடி பண்ணிடுறேன். நீ சப்பாத்திக்கு மட்டும் மாவு பிசைஞ்சா போதும், ஓகேவா? என்ன நீ முழிக்கிறத பார்த்தா ஏதோ தப்பா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் முழிக்கவே இல்லை.
பனித்துளி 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 சுடுவது சுடுவது ஏனோ என் சூரியன் அதில் உருகுது உருகுது ஏனோ தோன்றும் நிலவு
ஓகே ஓகே. ஆயிடுச்சு, சாப்பிட போமா?
ம்
இது கண்ணை கண்ணை பறித்து வெளிச்சம் தரும் இரவு.
ம் இது நம்ம ரூம் தானா? நம்ம ஏதாவது மாற்றி வந்துட்டோமா? இந்த ராட்சசன் இங்கே நின்றுட்டு இருக்கான்.
<laughs> வாங்க மேடம் வாங்க. என்ன அமைதியாவே நின்றுட்டு இருக்க? வந்து உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அது பரவாயில்ல, நான் நின்றுட்டே இருக்கேன். பக்கமாக வந்து நிற்கிறான்.
என்ன அப்படி பார்க்குற? எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசணுமா? அப்பாடா, நானும் பயந்துட்டேன்.
ஆமா பேசணும், அதுக்கு தான். நீ என்ன நினைச்ச? என்ன பேச்சையே காணோம்? சொல்லு மனசா, நீ வேற ஏதாவது நினைச்ச என்ன?
இல்லை, நான் ஒன்றும் நினைக்கல.
ஓகே, அப்போ நான் பேசவா?
என்ன பேச போறானே தெரியலையே. ஒருவேளை நம்மளை வேற யாருக்காவது விற்று அந்த 80 லட்சம் காசை வாங்கிட போறானா என்ன? சொல்லுங்க, என்ன என்ன பேசணும்?
நிறைய பேசணும் மனசா. ஆனா அதையெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்டா உண்மையா பதில் சொல்றியா?
ஆ ஆ ம் சொல்கிறேன்.
மனசா?
ம் சொல்லுங்கள் சார்.
ஸோ இது என்ன ஆஃபீஸா சார்னு கூப்பிடுறதுக்கு?
இவனுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தானே சொன்னான் எப்போவுமே மரியாதையாக சார்னு கூப்பிடணும்னு. ம் பார்த்துட்டே இருக்கான், கொஞ்சம் கூட கண்ணை தட்டி முழிக்கிறானா பாரு.
மனசா, வீட்டில் நீ என்ன மித்ரன்னு கூப்பிடு, அது எனக்கு பிடிச்சிருக்கு. அடிக்கடி வாய் தவறி நீ அப்படி கூப்பிடுறத நான் ரசிப்பேன்.
ஐயோ கடவுளே, இவருக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு? கடவுளே, நீதான்ப்பா என்ன காப்பாற்றணும்.
மனசா,
ம் சொல்லுங்க.
நீ யாரையாவது லவ் பண்றியா?
என்ன முழிக்கிற? உன் காதுல என்ன விழுந்துச்சோ அதை தான் நான் கேட்டேன். ரொம்பலாம் யோசிக்காத, பதில் சொல்லு.
சாதாரணமாக பேசும்போது கூட எப்படி மிரட்டுற மாதிரி பேசுகிறான் பாரு. ம், இல்லை.
ஓ, பொய் சொல்லாத.
அது நான் லவ் பண்ணியிருந்தேன், ஆனால் இப்போ இல்லை.
ஓ, காதல்ல கூட இப்போ அப்போ அப்படியெல்லாம் கூட இருக்கா என்ன?
ம் ம்.
ம், ஓகே ஓகே. என்ன அந்த பையன் பேரு ரமேஷ் தானே?
ஆ ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
பெரிய சிதம்பர ரகசியம் எனக்கு தெரியாம இருக்கிறதுக்கு. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ்ல நீ தானே சொன்ன.
ஓ ஆமால, மறந்துடுச்சு.
பிரேக்கப் ஆயிடுச்சா என்ன?
இந்த கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் பாரு.
சொல்லுங்க மானசா, என்ன இப்படி அமைதியா இருக்க? எப்ப பிரேக்கப் ஆச்சு? எத்தனை வருஷம் காதலிச்சிங்க?
எனக்கு பிரேக்கப் ஆனதில் இந்த கரடிக்கு எவ்வளோ ஆனந்தம் பாரு. அது பிரேக்கப் எல்லாம் ஆகலை.
ஓ, அப்புறம்?
அது அது வந்து ப்ரப்போஸ் பண்ணுறப்பவே பிரேக்கப் ஆயிடுச்சு.
அப்படின்னா?
அப்புறம் என்ன, நான் அவனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு அவன்கிட்ட போய் சொன்னப்பவே பிரேக்கப் ஆயிடுச்சு.
அப்புறம்?
ஹலோ, எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க?
ஐயோ ஐயோ.
ஹலோ, இங்கே பாருங்க, எனக்கு கோவம் வரும். மரியாதையாக சிரிக்கிறத நிறுத்துங்க.
சரி சரி, இனி சிரிக்கல, சொல்லு.
என்ன சொல்லு?
அதான் ரமேஷ் எதுக்கு ஒன்னு ரிஜெக்ட் பண்ணா சொல்லு மனசா.
உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம்?
ஆ, ஒரு ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கு தான் கேட்குறேன்.
ஏன் இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா என்ன?
எனக்கு முக்கியம்தான், சொல்லு.
அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை.
சரி சரி, பெருசா இல்லாட்டியும் சின்னதா இருக்கிற கதையாவது சொல்லு.
இல்லை வேணாம் ப்ளீஸ்.
வேணும் ப்ளீஸ்.
மித்ரன்,
மானசா சொல்லு ப்ளீஸ்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, சொல்கிறேன். ஆனால் நான் சொன்ன அப்புறம் நீங்கள் சிரிக்கக்கூடாது.
சரி, சிரிக்கல, சொல்லு.
நான் 12th படிக்கிறப்ப தான் அவனை காதலிச்சேன்.
ஓ, எப்படி அவன் மேல காதல் வந்துச்சு?
அது அவன் எப்பவும் கெத்தாக சுற்றிட்டு இருப்பான். நிறைய பொண்ணுங்களோட சாக்லேட் பாய் அவன். அதான் நானும் அவனை.
ம், அப்புறம்?
அப்புறம் என்ன, காதலிக்கிறத சொன்னப்போ அவன் அவனோட பணக்கார புத்தியை காமிச்சான்.
ஏன் அவன் ரொம்ப பெரிய பணக்காரனா என்ன?
அவங்க அப்பா சூப்பர் மார்க்கெட் வச்சுருந்தாரு. அதான் அவன் அளவுக்கு வசதி இல்லையே நானும், அதனால தான்.
ஓ, அப்போ அவன் அளவுக்கு நீ வசதியா இல்லைன்னு உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டான். இதெல்லாம் ஒரு லவ்வா?
ஆனால் அவன் அதுக்காக மட்டும் என்ன ரிஜெக்ட் பண்ணலை, அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அண்ட் அவன் என்னை ஃபுல்லாக எல்லாம் ரிஜெக்ட் பண்ணலை.
அப்புறம் அப்புறம் எதுக்காக ரிஜெக்ட் பண்ணான் சொல்லு? இப்படி அமைதியா இருந்தா என்ன நினைச்சுக்கிறது சொல்லு மானசா.
அது அது எங்கள் அம்மா சக்கரவர்த்தியோட ரெண்டாவது ஒய்ஃப் அப்படின்றது ஸ்கூலில் எல்லாருக்குமே தெரியும்.
அது எப்படி எல்லாருக்குமே தெரியும்?
கிருஷ்ணவேணி, அதான் சக்கரவர்த்தியோட ஃபஸ்ட் ஒய்ஃபோட பொண்ணு, அவங்க தான் சொன்னாங்க. அதனாலேயே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட யாரும் அவ்வளோவா கிடையாது. நார்மலாகவே என்னை பார்க்கும்போது கேவலமாக தான் பார்ப்பாங்க. ஸ்கூல் பசங்கன்னா அப்படி தானே இருப்பாங்க, எது கிடைச்சாலும் கிண்டல் பண்ணலான்னு இருப்பாங்க. அதனாலேயே என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் என்னோட நிலமையை பார்த்து தான். என்னோட நிலமையை மறந்து நான் அவனை காதலிச்சது என்னோட தப்பு. அதெல்லாம் எனக்கு அப்போது தெரியலை. என் காதலை போய் சொன்னபோது அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னா?
உங்கள் அம்மா ஒரு ஒரு வப்பாட்டி தானே, அதே மாதிரி நீயும் வேணும்னா என் கூட இரு, அதில் எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொன்னான்.
உனக்கு உனக்கு கோவம் வரலையா மானசா?
கோபம் வந்தது. எல்லாம் அந்த ஸ்கூல் படிக்கும்போது இருக்கிற மெச்சூரிட்டி லெவல் தான். அவனுக்கும் அந்த அளவுக்கு தான் மெச்சூரிட்டி இருந்திருக்கும். அதனால தான் அவன் அப்படி சொல்லிட்டான் போல.
அப்போ நீ அவனை இன்னும் காதலிக்கிறியா?
ஐயோ, கண்டிப்பாக இல்லை.
அவன் அப்படி பேசினதுக்காகவா?
அவன் என்ன அவ்வளோ கேவலமாக பேசினதுக்காக மட்டும் கிடையாது. ஆனால் இப்போது எனக்கு என்னோட தகுதி என்னன்னு தெரியும். அதனால தான் அவனை மட்டும் இல்லை, நான் யாரையுமே இப்போ காதலிக்கலை.
சரி, ஓகே. அப்போ நீ யாரையும் லவ் பண்ணல, கரெக்டா?
ம்.
நல்லது. காதலிச்சாலும் அது எல்லாம் மறந்துடணும்னு சொல்றதுக்கு தான் இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஓகே?
இவன் என்ன சொல்ல வரான்?
என்ன நான் சொன்னது புரியலையா? இனிமே உன் மனசுல நான் மட்டும்தான் இருக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாது, புரியுதா? ஏய் மானசா, எனக்கு சுத்தி வளைச்சியெல்லாம் பேச தெரியாது. நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு விஷயத்த சொல்லவா?
ஐயோ, என்ன சொல்ல போகிறான்?
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நீங்கள் என்ன கேட்டீங்க?
நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் கேட்டேன். நீ இனிமே யாரையுமே நினைக்க கூடாது, என்னை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கணும். என்ன முழிச்சிட்டே நிக்கிற? நான் சொல்றது தான் இனிமே நீ கேட்கணும். உன் மனசுல நான் மட்டும்தான் இருக்கணும். இந்த ஆதிமித்ரன் மட்டும்தான் இருக்கணும். புரியுதா?
என்ன இவன் நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு தானே இங்கே கூட்டிட்டு வந்தான். இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்குறான்.
இங்க பார் மானசா, எனக்கு கல்யாணத்துலலாம் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஆனால் என்னன்னு தெரியல, உன் கூட இருக்கும்போது நல்லா இருக்கு. அதான் நீ லைஃப் ஃபுல்லாக என் கூடவே இருந்துரு. நீ முன்னாடி எப்படி இருந்தேன்லாம் நான் மறந்துடுறேன். என் கூட இருக்கும்போது எனக்கு உண்மையா இரு, அவ்வளோதான்.
மித்ரன்,
எனக்கு எனக்கு நீல் டவுன் பண்ணிலாம் உன்கிட்ட கேட்க தெரியாது. அது என்னோட குணமும் கிடையாது. அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
முதல் மழை துளி நீ, முதல் மயக்கமும் நீ, முதல் அறிமுகம் நீ, நானும் நீ.
என்ன என்னை விட்டு போயிடாத. உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல.
முதல் குளிர் பனி நீ, முதல் விழிச்சிறை நீ, முடிவிலி நொடி நீ, ஏன் தனி?